அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவுன்னு பார்த்துட்டு வரோம்ல, அதன் அடிப்படையில் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைங்கும் போது நம்ம எப்போதுமே கருத்தை சொல்லும் குட்டி கதை தானே பார்ப்போம். அந்த கருத்தை சொல்லும் குட்டி கதை என்னன்றத இந்த பதிவுல பார்த்துடலாமா? என்ன அப்படின்னா, இது ஒரு அழகான ஒரு சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, எந்த நாட்டுல நடந்த கதைன்னு குறிப்பிடத்தகாத ஒரு அருமையான கதை இது. இந்த கதை எழுதுனவரை முதல்ல நம்ம பார்க்கணும்ல. என்னன்னா, முதல்ல ஒரு சேர மன்னனுக்கு 2 மகன்கள் இருந்தாங்க. ஒருத்தர் பேர் சேரன் செங்குட்டுவன், இன்னொருத்தர் பேர் இளங்கோவடிகள். இப்படி இருக்கும் 2 பேருக்குமே வந்து ஒரு ஜோதிடர்கள்லாம் அடுத்த ஆட்சிக்கு யார் வரப்போறா, ஏன்னா 2 மகன்கள்ல யார் வரப்போறான்னு தெரிய வேணும்ல. அதனால ஜோதிடர்கள்ல கேட்க அவங்க சொல்றாங்க, ரெண்டாவது மகனான இளங்கோவடிகள் ஆட்சிக்கு வந்தாதான் அந்த ஆட்சி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஜோதிடர்கள் சொல்ல, ஆனா அந்த இளங்கோவடிகளோ அண்ணன் இருக்க நான் எப்படி ஆட்சிக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லி சேரன் செங்குட்டுவன் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காகவே துறவரம் போறார். துறவரம் போனதுக்கு அப்புறம் சேரன் செங்குட்டுவனை ஆட்சிக்கு ஏத்துறாங்க. ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா சேரன் செங்குட்டுவன் நல்லா ஆட்சி பண்றாரு. இதுல இருந்து ஒரு கருத்து என்னன்னா, சோதிடர்கள் சொன்னாலுமே நம்ம மனசு நினைச்சா எது வேணாலும் நல்லா இருக்குன்றதையும் இளங்கோவடிகள் புரிய வச்சாலும் மக்களுக்கு. அதே மாதிரியே இளங்கோவடிகள் துறவரம் பூண்ட அவரு சேர மன்னர், அதாவது சேரன் செங்குட்டுவனையும் அண்ணன் தம்பி இளங்கோவடிகளும் சேரன் செங்குட்டுவனும் மலையை வந்து சுத்தி பார்க்கறதுக்காண்டி போறாங்க 2 பேரும். அப்படி போகும்போது அங்க வந்து மக்கள்லாம் ஒரு வினோதமா ஒரு செயலை செஞ்சுட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, கும்மி அடிக்கிறது. கும்மி அடிக்கிறதுல என்னம்மா வினோதம் இருக்கு? அந்த காலத்துல எல்லாருமே கும்மி அடிச்சுதான் விளையாண்டாங்க. அது உங்களுக்கு வேணா, உங்க காலத்து பிள்ளைங்களுக்கு வேணா வினோதமா இருக்கலாம், ஆனா அப்பெல்லாம் அது நிகழ்றது தானம்மா, இதுல என்ன ஆச்சரியம் இருக்கு அப்படின்னு கேட்டா அதுதான் இல்லை. அவங்க கும்மி அடிச்சது என்னமோ எல்லாரும் பண்றதுதான், ஆனா அவங்க பாட்டுன பாட்டு தான் அவங்களுக்கு வினோதமா இருந்தது. என்னது அப்படின்னா, ஒரு பெண்ணினுடைய பெருமையை பறைசாற்ற விதமா ஒரு பாட்டை அவங்க பாடுறாங்க. அதாவது விண்ணில அவங்க கேட்ட ஒரு லைன் என்ன அப்படின்னா, விண்ணிலிருந்து வானவர்கள் எல்லாமே வந்து அவருடைய அந்த பெண்ணுடைய கணவர் வந்து அந்த பெண்ணை வந்து கூட்டிட்டு போனாரு, அந்த பெண்ணு மகிழ்ச்சியா வந்து விண்ணுலகிற்கு போனா அப்படின்ன மாதிரி ஒரு பாட்டை வந்து கேட்கிறாரு அவரு. அப்படி கேட்ட உடனே யார் அது, அவங்க என்னவா இருப்பாங்க அப்படின்னு இளங்கோவடிகளும் சேரன் செங்குட்டுவனும் நினைச்சிட்டு இருக்க நேரத்துல அப்பதான் ஒரு ஹீரோ மாதிரி என்ட்ரி கொடுக்குறாரு நம்ம சீத்தலை சாத்தனார். இந்த சீத்தலை சாத்தனார் வந்து இளங்கோவடிகள்கிட்டையும் சேரன் செங்குட்டுவன்ட்டையும், ஐயா நீங்க என்ன யோசிக்கிறீங்கன்னு எனக்கு புரியுது, அந்த பாட்டுல என்ன இருக்குன்னு தானே கேக்குறீங்க அப்படின்னு சொல்லி சீத்தலை சாத்தனார் கேட்க உடனே, ஆமா அந்த பாட்டுல இருக்கிற பெண் யாரு, அவங்களுக்கு நடந்தது என்ன, இவ்வளவு பெருமையா இந்த மக்கள் பாடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் கேட்கிறாங்க சீத்தலை சாத்தனார்ட்ட. சீத்தலை சாத்தனார் சொல்ல தொடங்குறாரு, இந்த பொண்ணுடைய பேர் கண்ணகி, அவளுடைய கணவன் பேர் கோவலன், அவங்க அப்பா அம்மா பேரு, அவங்களுடைய குடும்ப வரலாறு, அதுக்கப்புறமா இது ஒரு மாதவி அப்படின்ற ஒரு பெண்ணால அவங்க வாழ்க்கையில நடந்த மாற்றம், அவங்க ஒரு ஒரு ஊருக்கும் போன மாற்றம் எல்லாத்தையும் அவ்வளவு அழகா சொல்றாரு சீத்தலை சாத்தனார். இதை கேட்ட இளங்கோவடிகளுக்கும் சேரன் செங்குட்டுவனும் சொல்றாங்க, இதை கண்டிப்பா ஒரு புத்தக பதிப்பா நம்ம உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே சீத்தலை சாத்தனார் சொல்றாரு, உடனே அது இளங்கோவடிகளை பார்த்து பாட்டுறாரு, நீங்க தான் இந்த பதிப்பத்தை நீங்க தான் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி இளங்கோவடிகள்கிட்ட கேட்க இளங்கோவடிகளும் சரி அப்படின்னு சொல்லிடுறாரு. ஏன்னா சீத்தலை சாத்தனாரை பத்தி நமக்கு தெரியும். ஏன்னா இவர் வந்து மணிமேகலை அப்படின்ற மாபெரும் காப்பியத்தை இவரும் இயற்றினாரு அப்படின்றது தெரியும். சிலப்பதிகாரத்தை சிலப்பதிகாரம் அப்படின்ற பேர்ல நீங்க இயற்றணும் அப்படின்னு சொன்னவர் சீத்தலை சாத்தனார் தான். அதனால இளங்கோவடிகள்கிட்ட சொல்ல இளங்கோவடிகளும் எழுத தொடங்குறாரு. கண்ணகியை பத்தி அவ்வளவு அருமையான இந்த புத்தகத்தை எழுதுறாரு. எழுதுன உடனே அவருக்கு அந்த புத்தகத்தை பார்க்க வேண்டிய ஒரு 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 என்னென்ன இருக்குமோ, வாழ்க்கையில என்னென்னலாம் நடக்கும், இதுக்கெல்லாம் காரணம் என்ன, மாற்றங்கள் எப்படிலாம் நடக்கும், விதியை மதியால வெல்ல முடியுமா, எல்லா கேள்விகளுக்கும் ஒரே பதில் நம்ம சிலப்பதிகாரத்துலதான் இருக்கும். என்ன அப்படின்னா, இந்த சிலப்பதிகாரத்துல சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு அப்படின்ற மூணு நாடு, அப்ப வந்து சேர அந்த மூணு பிரிவுகளாக தான் இருந்துச்சு தமிழ்நாட்டுல. இந்த மூன்று பிரிவுகளும் எப்படியெல்லாம் இருந்தது அப்படின்றத ஒவ்வொரு நாடா சொல்லியிருந்தார். சொல்லாம சொல்லியிருப்பார். இந்த நாட்டுக்கு இந்த சிறப்புன்னு அவர் சொல்லியிருக்க மாட்டார், குறிப்பிட்டிருக்க மாட்டாரு. ஆனா அதை சொல்லாம சொல்லியிருப்பார். எப்படின்னா, சோழ நாட்டுல வீரமான பெண்மணிகள்லாம் பிறந்திருப்பாங்க அப்படின்றத சொல்லியிருப்பாரு. அதாவது கண்ணகி சோழ நாட்டுல பிறந்தவங்க. பாண்டிய நாட்டுல நீதியை வந்து என்னைக்குமே பாண்டிய மன்னர்கள் தவற மாட்டாங்க. அப்படி தவறுனா அவங்க நீதி தவறுனதுக்கு கண்டிப்பா தண்டனை அவங்களே கொடுத்துக்குவாங்க அப்படின்றதுக்கும் அவங்க சொல்லாம சொல்லியிருப்பார். அதே மாதிரியே சேர நாட்டு மக்கள் எல்லாருமே வந்து ஒரு பெண் ஒரு ஒரு வைராக்கியமான ஒரு மனுஷங்களுக்கு ஒரு திறமைக்கு எப்படியெல்லாம் அவங்க வந்து அங்கீகாரம் கொடுக்கணுமோ அத்தனையும் அவங்க கொடுப்பாங்க அப்படின்றதையும் நம்ம சேர நாட்டு மக்களை பத்தி சொல்லியிருப்பார். அது மாதிரி முன் நாடுகளுக்கும் ஒரு ஒரு சிறப்பை வந்து அவர் வந்து சொல்லியிருப்பார். அதே மாதிரியே வந்து அந்த சிலப்பதிகாரத்துல இவ்வளவுக்கும் நடந்த கதை, இந்த கதையில வந்து சிலப்பதிகாரமே இருக்கு அப்படின்னா இது எல்லாமே ஒரே ஒரு பெண்ணை வச்சு, அந்த பெண் வந்து பூமாதேவிய மாதிரி பொறுமையா இருந்த பெண்ணு கோவப்பட்டா எந்த அளவுக்கு பெருசா இருக்கும் அப்படின்றத சொல்ற ஒரு காப்பியமா சிலப்பதிகாரம் இருந்தது. கண்ணகி எவ்வளவு பெரிய ஒரு நீதி தேவதை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நீதி தேவதையா இருந்த நம்ம கண்ணகியுடைய அவங்களுடைய கோயில் கண்டெடுக்கப்பட்ட நாள் வந்து இந்த சித்ரா பௌர்ணமி. இதனால இந்த சித்ரா பௌர்ணமியில கண்ணகி கோவில்ல அவங்களுக்கு வந்து திருவிழா நடக்கும். அங்க திருவிழா நம்ம போய் செய்யலைனாலும் நம்ம மனசுக்குள்ள கண்ணகி செஞ்ச ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு பார்த்து அதே மாதிரியே என்னைக்குமே நம்ம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மனம் தளராம எந்த ஒரு அநீதியையும் தட்டி கேட்கணும் அப்படின்ற ஒரு மனசோட எந்த நாள்லையும் தைரியத்தை கைவிடவே கூடாது அப்படின்ற மனசோட நம்ம இருக்கணும். இந்த கருத்தை சொல்லும் குட்டி கதையில இதை நீங்க உணர்ந்திருப்பீங்க. கண்டிப்பா சிலப்பதிகாரத்தை நித்தம் நித்தம் நீங்க நினைச்சு பாருங்க, நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் தீஷா திரவிராஜ், ஊராட்சி ஒன்றிய இடைநிலைப்பள்ளி செவ்வாய்ப்பட்டியில் நான் 7ஆம் வகுப்பு பயின்று வருகிறேன். உங்கள் சிந்தனையில் நன்றி, வணக்கம்.